மகாஜனங்களே, உங்கள் ஷாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்துல இப்ப நம்ம பார்க்க போற படம் romeo. இந்த படத்தோட கதை என்னன்னா, vijayantony ரொம்ப வருஷமா மலேசியாவில் வேலை பார்த்து சம்பாரிச்சிட்டு பணத்தோட அவரோட சொந்த ஊரான தென்காசிக்கு திரும்பி வரார். அவருக்கு வயசு ஒரு 35 ஆயிடுச்சு. எப்படியாவது இவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு அவங்க அப்பாவும் அம்மாவும் நினைக்கிறாங்க. ஆனா விஜய் ஆண்டனியோ ஒரு பொண்ணு மேல எனக்கு காதல் வந்து அவளை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த பக்கம் நம்ம கதாநாயகி mirnalini ரவி வீட்டில் ஐடி கம்பெனியில் வேலை செய்யறேன்னு பொய் சொல்லிட்டு கதாநாயகி ஆகணுன்ற எண்ணத்தோட கிடைக்கிற சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சிட்டு வராங்க. ஒரு துக்க நிகழ்ச்சியில மிருணாளினியை பார்த்த உடனே விஜய் ஆண்டனிக்கு காதல் வந்துருச்சு. அவர் காதல்ல விழுந்துடுறாரு. vijayantony அதை அவர் வீட்டில் சொல்றாரு. சரி, அந்த பொண்ணையே கேட்டு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு அவங்க முடிவு பண்றாங்க. இந்த பக்கம் mirnalini ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கல, சினிமாவில் சின்ன சின்ன கேரக்டர் தான் பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் அவரோட அப்பா தலைவாசல் விஜய்க்கு தெரிஞ்சிடுது. இந்த பக்கம் இவங்க வந்து பொண்ணு கேட்ட உடனே தலைவாசல் விஜய் சந்தோஷமா ஒத்துக்கிறாரு. மிருணாளினியும் வேற வழி இல்லாம அப்பாவோட கட்டாயத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்துக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் ஆகுது. ஆனா கல்யாணத்தன்னைக்கு தான் விஜய் ஆண்டனிக்கு இவங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லைன்றது தெரிய வருது. கல்யாணம் பண்ண உடனே இவங்க சென்னையில வந்து செட்டில் ஆயிடுறாங்க. ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட். கதாநாயகி கூட அவங்களோட ஃப்ரெண்டுங்களும் வந்து வீட்டில் தங்குறாங்க. அவங்க கலாட்டாலாம் பண்றாங்க. ஆனா vijayantony அதையெல்லாம் சமாளிச்சு அவங்களையும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிக்கிறார். இப்போ mirnalini vijayantony கிட்ட என்னோட கனவு லட்சியம் எல்லாமே நான் கதாநாயகி ஆகிறது தான், அதனால நாம டைவர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. mirnalini பல இடத்துல சான்ஸ் கேட்டோம், அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. கிடைக்கிற இடத்துல எல்லாம் கெட்ட அனுபவங்களாவே நடக்குது. அதனால vijayantony மனைவிக்காக அவரே படம் தயாரிக்கிறார். இவங்க படத்தை எடுத்தாங்களா, வாழ்க்கையில ஒன்று சேர்ந்தாங்களா அப்படிங்கிறதா இந்த படத்தோட மீதி கதை. இந்த மீதி கதை எப்படி இருக்கும்ன்றத எல்லாருமே யூகிச்சிடலாம். படம் எப்படி முடியுன்றது கூட உங்களுக்கு தெரியும். சினிமாவுக்குள்ள சினிமா அப்படிங்கிற கதைக்களத்தை மையமா வச்சு படமா எடுத்திருக்காரு விநாயக் வைத்தியநாதன். நமக்கு பழக்கப்பட்ட கதை தான், அதை புதுசாக கொடுக்கறதுக்காக முயற்சி பண்ணியிருக்கார். அதுல ஓரளவுக்கு வெற்றியும் பெற்றிருக்கிறார். கதாநாயகன் vijayantony சமீப காலமா இவரோட என்ன சமீப காலமா இவர் பண்ண பெரும்பாலான படங்கள் எல்லாமே கிரைமு, ஆக்ஷனு, த்ரில்லரு, சைக்கோ இந்த மாதிரி கதைங்க தான். அதை தவிர்த்து ஒரு லவ் ஸ்டோரியில் விஜய் ஆண்டனியை பார்க்கும்போதே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதில் கொஞ்சம் ரொமான்ஸாகவும் நடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கார். நடு நடுவில் இந்த மாதிரி படங்களும் நடிங்க.
Mirnalini போல்டான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. படத்துல பெரும்பாலான காட்சி இவங்க தான் வராங்க. அதனால இன்னும் கொஞ்சம் நடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா பாஸ் மார்க் வாங்கிட்டீங்க. படத்துல யோகி பாபு vijayantony காதலுக்கு லவ் அட்வைஸ் பண்ற கேரக்டரா வராரு. இந்த லவ் குரு மாதிரி. ஆனா ஒரே காஸ்டியூம்ல தான் வராரு. ஒருவேளை ரெண்டே நாள்ல கால்ஷீட் முடிச்சிட்டாங்களோ. இதுக்கப்புறம் விஜய் ஆண்டனியோட மாமாமா வர்ற விடிவி கணேஷ் அங்கங்க நம்மளை சிரிக்க வைக்கிறார். இதை தவிர்த்து தலைவாசல் விஜய், இளவரசு, சுதா, ஸ்ரீஜா ரவி இவங்கெல்லாம் இந்த படத்துல இருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்த வேலையை கரெக்டா பண்ணியிருக்காங்க. பரத் தனசேகரோட இசையமைப்புல ரெண்டு பாடல்கள் கேட்கிற விதமா இருக்கு. பின்னணி இசையிலையும் அவரு நம்மளை கவனம் ஈர்க்கிறார்ப்பா. ஃபரூக் ஜே பாசாவோட ஒளிப்பதிவுல ஊரை சுத்தி காட்டுறாரு, விஜய் ஆண்டனியை சுத்தி காட்டுறாரு, மிர்னாலினியை சுத்தி காட்டுறாரு. ஏன்னா சுத்தி சுத்தி அவர் கேமரா அழகா படம் பிடிச்சிருக்கு. நமக்கு பழக்கப்பட்ட பிடிச்ச கதை தான். இதுல புது விஷயம் சினிமாக்குள்ள சினிமாவை சேர்த்தது தான். ஆனா அந்த சினிமாவும் சினிமாத்தனமாவே போயிடுச்சு. ஆனாலும் இந்த ரோமியோவை குடும்பத்தோடையும் போய் பார்க்கலாம், நீங்க ஜோடியாவும் போய் பார்க்கலாம். மொத்தத்துல romeo வெற்றியாளன், லவ்லையும் ஸ்கிரீன்லையும். மகாஜனங்களே, உங்கள் சாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்துல வேறொரு படத்தோட விமர்சனத்துல வந்து உங்களெல்லாம் மீட் பண்ற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து உத்தரவு வாங்கிக்கிறது உங்கள் Goundamani Dinesh. நன்றி, வணக்கம்.